சுவாசப்பை லங் சர்ஃபெக்டன்ட் சொல்லி சொல்றேன். சுவாசப்பைக்குரிய அந்த விரிஞ்சி சுருங்கி விரியக்கூடிய ஒரு சோப் மாதிரி ஒரு பதார்த்தத்தை சுரக்குதான் பிள்ளைக்கு. தாய் வந்து கட்டும் பெயினை அனுபவிக்கப்பட டெலிவரி டைம்ல கட்டும் பெயின், கட்டும் பெயின்லாம் சுரக்கும். நார்மல் பெயினுக்கெல்லாம் வராது. அப்ப அல்லாஹ் வந்து எப்படி வச்சுக்கான என்ன அந்த கட்டும் பெயின்லாம் சுரக்க வைக்காது. சுரந்தா அந்த சுவாச பை வந்து டக்குன்னு விரியும். சரி, அப்ப சுவாச பை நல்லா இப்ப பாருங்க, சின்ன பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு என்ன செய்யறாங்க? ஆ, ஆவி பிடிக்கிற வேலை என்ன இழுக்கிறான் மூச்சு பிள்ளை இழுக்கு, கொஞ்சம் இருமின பிள்ளைக்கு இழுக்கு. ரெண்டு மாதத்து பிள்ளை ஒரு மாதத்து பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு என்ன ஆவி பிடிக்கிறது. இப்ப அந்த அது கவலையும் இல்லை அவங்களுக்கு. ஒரு டியூபும் அந்த ஆவி பிடிக்கிற மாஸ்க்கும் வச்சுக்காங்க. முஸ்லீம் வேற போல அது பிள்ளைக்கு தனியாக பாவிக்கிறது. ஏன் அடிக்கடி வார இந்த மாதிரி எல்லாரையும் மாறி மாறி பாவிக்கப்படாத பேஷண்ட் இருந்தோட்டு அவங்க பேக்கில் எடுத்துட்டு வராங்க. என்ன நிலைமை இது? இதை மன்னர் இருந்தியா இல்லையே. அப்ப அந்த சுவாச பைய விரிச்சு இப்ப சுருங்கும், நீங்க மூச்சை இப்படி விரியணும் என்ன பலூன் மாதிரி சவர்க்காரன் வர மாதிரி நல்ல பெருசா பிறகு அப்ப அந்த லூப்ரிகன்ஸ் இல்லை, லூப்ரிகேஷன் தானே அது. சுவாச பை சுவாச பைய இருந்தா சின்ன சின்ன சுவாச சிற்றறைகள் இருக்கு. அதுக்கு அதுக்கு அந்த சின்ன சின்ன சிற்றறைகள் சரியா? அது அப்படியே சுருங்கின உடனே பலூன் மாதிரி அப்படியே சுருங்கிடும் சரியானே? காத்து வெளியே போனா பிறகு திருப்பி இழுக்க போல ஒவ்வொரு பலூன் பலூன் மாதிரி இருக்கு. அது சுருங்கினது ஒட்டி பிடிக்கப்படாதே, அதுதான் இந்த சோப் சுரக்கிறது. அப்ப எவ்வளவுக்கு அந்த அந்த சர்ஃபெக்டன்ட் சொல்ற சாமான் அது எவ்வளவுக்கு சுரக்குதோ அந்த பிள்ளைக்கு சுவாச அவதி, சுவாச படுற கஷ்டப்படுற பிரச்சனை வராது. ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் சொல்லி சொல்றது அந்த பிரச்சனை ஆகாது. சுவாசத்துக்கு அவதிப்படுற ஒரு நிலை வராது. அப்ப சுவாச பை நல்லா விரியும். அப்ப மூச்சு தன்மை வர்றது குறையும். அப்ப பாருங்க எவ்வளவு கனெக்ஷன் இருக்கு. இப்ப நீங்க அந்த இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த அஸ்மா, வீசிங், அதுக்குரிய மருந்து, மூச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் அது கூடிச்சு சரியா? ஆகவே நாங்க அந்த ஒரு பெரிய ஒரு நன்மை. அதான் மெயின் பிரச்சனை. இப்ப பாருங்க, சின்ன பிள்ளைக்கு எது மெயின் பிரச்சனை? சளி, சளி, இருமல், இதை வைக்க இதை வைக்கலாம் இருமுறை பிறகு உரத்தோட தான் ஆவி பிடிக்கும். இது மெயின் பெரிய பெரிய ப்ராப்ளம். பிறகு அது கூடினா நியூமோனியா காய்ச்சல். என்ன உள்ளுக்கு அம்புட்ட சளி வந்து வெளியே வருது இல்லை, சுவாச குழாய் மூடினா வருமா வெளியால? கதவு திறந்தா தானே வெளியே வரும். அப்ப மூச்சுங்கிறது சுவாச குழாய் ஒடுங்கிடும். ஒடுங்கினா இருமுறான் இருமுறான் ஒன்றும் வருது இல்லை. ஒரு அதாவது முள்ளுக்கு இருந்து நாள் படக்குலன் செய்யும் பழுக்கும். நாள் படக்குள்ள பழுத்தா இன்ஃபெக்ஷன் ஆகினா காய்ச்சல். ஒரு சுவாச பையை செக் பண்ணினா நியூமோனியா காய்ச்சல் நம்ம பிள்ளைக்கு ஐசியில் வச்சிருக்கு. ரெண்டு மணிக்கு ஆவி பிடிக்காங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அப்போ சுவாச நோய்கள் வாரத்தை அந்த நார்மல் டெலிவரி உங்களுக்கு குறைக்குது. இதுதான் மெயின் ப்ராப்ளம். அப்போ அழகா ஒரு சிஸ்டமாக வச்சிருக்காங்க, படிக்கக்கூடிய மாதிரிக்கே படிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி செய்தீங்கன்னா அப்படி ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஆகவே நாங்கள் அந்த நார்மல் டெலிவரி எல்லாரும் விரும்பணும். வலியை தாங்குங்க டக்குன்னு சொல்லி நாமளாக அது கண்டிஷன் இருக்கு, சீசை பண்ணுறதுக்குரிய கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷன் உங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க. வியோஜி எழுதிடுவார், என்ன வியோஜி எழுதிடுவார், உங்களுக்கு நார்மல் டெலிவரி செய்யல. ஷார்ட் மதர் இடுப்பு வளையம் சின்ன போட்டான் ஆக்களுக்கு இடுப்பு வளையம் காணும். அப்போ அதுக்குள்ள தலைவர் வராது. அப்போ அது ரிஸ்க் கூட, அதுக்கு சீசை பண்ணுவாங்க. என்ன அதே மாதிரி முந்தி சீசை பண்ணினது வேற ஹார்ட் பிரச்சனை, கடும் வலி எல்லாம் அவங்களுக்கு கூட. அப்போ லைட்டான பெயினோட செய்யணும். அப்போ அதால டேட்டை போட்டு செய்வாங்க. நிற நிற காணா இப்படி வேற வேற இது டயபெட்டிக் சுகர் இருக்கிற தாய்மார். அப்போ வச்சிருக்க போல நம்ம பிள்ளைக்கு வேற ஐயூடின்னு சொல்றது திடீர்னு பிள்ளைகள்.